வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். நமது ஜீவா டுடே தொடங்கின காலகட்டத்திலிருந்தே மூட நம்பிக்கைக்கு எதிராக இந்த கடவுள், ஜாதி, மதம், சடங்கு, இந்த சாமியார்கள், இவர்கள் மீது வைக்கின்ற பிம்பங்கள், அது எழுப்புகின்ற கட்டமைப்புகள், அதை வைத்து உருவாகின்ற நிறுவனங்கள், இதனால் என்னென்ன விஷயங்கள் இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நான் பல முறை எடுத்து சொல்லியிருக்கேன். அது நான் பல நேரங்களில் நம்ம சும்மா சொன்னாலும் ஏதாவது ஆதாரம் இருக்கா, அது இருக்கான்னு கேட்பாங்க. எங்க ஒரு மூலையில் நடக்கிறத வச்செல்லாம் இந்த அமைப்புகளை விமர்சிக்க கூடாதுங்குவாங்க. நான் பொதுவாகவே சொல்லியிருக்கேன், மத நிறுவனங்கள் ஒரு விஷயம் வந்து நிறுவனமயமாகும் போது அதற்குள் நடக்கிற விஷயத்தை கேள்விக்குட்படுத்தாதீங்க, மத அமைப்பை கேள்விக்குட்படுத்தாதீங்க, சாமியார்களை கேள்விக்குட்படுத்தாதீங்க. யாரா இருந்தாலும், அது எந்த மதமா இருந்தாலும், சாமியார்னு ஒருத்தர் ஆயிட்டா கேள்வி கேட்கக்கூடாது, மடங்களை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு ஆனதனுடைய விளைவு எவ்வளவு மோசமான விஷயங்களை பலி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அரசியல்வாதியை கேள்வி கேட்டுறோம், அரசு அதிகாரிகளை நம்ம கேள்வி கேட்டுறோம். ஆனா ஒருத்தர் ஆன்மீகம்ங்கிற பேர்ல என்ன செஞ்சாலும் கேள்வி கேட்பதில்லை. ஏன்னா மக்களுடைய நம்பிக்கை அதோட சார்ந்து இருக்கிறதுனால ரொம்ப எளிதா அந்த மாதிரியான நிறுவனங்களில் என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு, நடக்குது. இப்ப சமீபத்துல கர்நாடகாவில் மங்களூருவில் அந்த மஞ்சுநாதர் சுவாமி அந்த மடம், அது என்ன தர்மஸ்தலா, அதில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி பார்க்க போறோம்னு சொன்னோம். அதே போல அதே காலகட்டத்தில் இன்னொன்று நடந்திருக்கு thailand ல. இந்த செய்தி கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால நமக்கு வந்து அவ்வளோ இன்னும் இதாகலை. கர்நாடகா செய்தி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ கொஞ்சம் அதை பரவலாக பேசிக்கிட்டு அடுத்த ஃபாலோ என்னெல்லாம் மக்கள் கேட்குற அளவுக்கு போயிருக்கு, நடவடிக்கை எடுத்துட்டாங்களாலாம் கேட்டுட்டு இருக்காங்க. thailand இல் நடந்தது கர்நாடகாவில் நடந்ததை விட சற்றும் குறைந்ததல்ல அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் thailand இல் நடந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, 8000 ஆபாச வீடியோக்கள், 100 கோடி ரூபா பேரம், ஹனி டிராப். இந்த வார்த்தையெல்லாம் நீங்க ஏதோ அரசியல்வாதிகள் மத்தியில, தொழிலதிபர்கள் மத்தியில எதுவும் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். புத்த துறவிகளிடம் நடத்தப்பட்ட விசாரணை, உரையாடல்கள், சிக்கின வீடியோக்கள் எல்லாமே புத்த துறவிகள் எல்லாவற்றையும் துறந்திருக்கிறோம், நாங்களுக்கு ஆசை கிடையாது, ஐம்புலன்களை கட்டுப்படுத்துவோம், எங்களுக்கு பெண் மீது தன் எதிர்பாலினத்தின் உடல் மீது ஆர்வம் கிடையாது, காம இச்சை கிடையாது, இப்படி எல்லாற்றையும் அடக்கியதுனால் நாங்கள் சாமியாரா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்குள் thailand ல இருந்தவர்கள் மீதுதான் இவ்வளவு பெரிய விஷயம் வந்திருக்கு. 8000 ஆபாச வீடியோ சிக்கியிருக்கு Ms.golf அப்படிங்கிற ஒரு பெண்கிட்ட. அவங்களுடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா விலாவான் எம்சாவாத் அப்படிங்கிறாங்க. விலாவான் எம்சாவாத், thailand பேர் போல. அந்த லேடி புத்த துறவிகளா பார்த்து குறி வச்சிருக்கு. பணக்காரன், தொழிலதிபர் இந்த மாதிரி வச்சு குறி வைக்கல. அந்த அம்மா வந்து என்னன்னு தெரியல, நிறைய பணம் உங்கள்ட்ட இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. புத்த துறவிகள்கிட்ட எப்படி இவ்வளவு பெரிய பணம் வந்திருக்குன்னு தெரியல. ஏன்னா அந்த அம்மா வந்து பணக்காரங்க, தொழிலதிபர்கள், பணம் இருக்கிற ஆட்களை பார்த்தா ஏமாத்தும். சரி, சும்மா வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஆட்கள் ஆம்பளைங்கள்லாம் இது பண்ணாது. ஏன்னா அந்த அம்மா அழகை பார்த்தோ அறிவை பார்த்தோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பழகிறது இல்லை, மிரட்டுவது பணம் தான் அந்த அம்மா ஒரு லேடியா இருக்கு. அந்த லேடி வந்து இப்ப நம்ம விசாரணை பண்ணதுல 2022ல இருந்து 2025 ஒரு 3 வருஷத்துக்குள்ள 100 கோடி ரூபாய் பேரம் பேசி புத்த துறவிகள்கிட்ட மட்டும் வாங்கியிருக்கு. அந்த புத்த துறவிகளில் 9 பேர் தலைமை புத்த துறவிகள், அதாவது அவங்க தான் அடுத்து வர புதிய புத்த துறவிகள்கிட்ட எப்படி ஆசையை அடக்கி வாழணும், எப்படி வந்து நம்ம ஆசையை வந்து கட்டுப்படுத்தணும், காம உணர்ச்சியை கட்டுப்படுத்துவதனால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பயிற்றுவிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய தலைமை புத்த துறவிகள் 9 பேர் இதுல சிக்கியிருக்காங்க. thailand ஏ அதிர்ச்சியில் இருக்கு. ஏன் தெரியுமா? thailand மக்கள் பலர் வந்து அந்த புத்த துறவிகள்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினவே அந்த புத்த மடங்களை வந்து தன்னுடைய இங்க போனா மனசுக்கு பிரச்சனை ஆகும், இவர்கிட்ட அறிவுரை கேட்டா என் வாழ்க்கை நல்லா இருக்கும், இது பொருளாதாரத்துல ஒரு பிரச்சனை என்ன பண்ணலாம், என் மனைவி எனக்கு சரியா இல்லை நான் என்ன செய்யலாம், என் புருஷன் என்னை அடிக்கிறார் என்ன பண்ணலாம், சந்தேகப்படுறது, காம இச்சை, இதை அடக்குவது எப்படி, அதை அடக்குவது எப்படின்னு இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆலோசனை சொல்ற மாதிரி அவங்க நம்ம ஊர்ல அப்படி ஒரு சாமியார் அவங்க. அதான் புத்த சாமியார். இவங்களுக்கும் புத்தருக்கும் தொடர்பு கிடையாது. இப்போ உள்ள பௌத்த மதம்ங்கிறது மகாஈனாங்கிறதே புத்தருடைய கடவுள் மறுப்பு, மறுமை போன்ற தத்துவங்கள் வந்து விலகி முழுக்க முழுக்க ஒரு ஆரிய முட்கண்ட தன்மையுடனும் ஒரு மத அடிப்படைவாத தன்மையுடன் தான் இருக்கு. அது தனி சப்ஜெக்ட், நம்ம பேசுவோம். ஆனா இப்ப வந்து இந்த புத்த துறவிகள் வந்து 9 புத்த துறவிகள், அதாவது இந்தியாவினுடைய நீங்க மிகப்பெரிய சாமியார், சக்தி வாய்ந்த சாமியார் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவர் வந்து ஒரு ஆபாச மேட்டர்ல ஒரு செக்ஸ் வீடியோல மாட்டினா உங்களுக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். அந்த மாதிரி 9 பேர், அந்த 9 பேருமே thailand ல அவ்வளவு முக்கியமான நபர்களாம், ஆன்மீக சேவையில் ஈடுபட்டவர்கள்னு. அவன் மிரண்டு பாக்குறாங்க thailand ல என்னடா நடக்குது இங்க, 8000 வீடியோங்கிறாங்க. 8000 ஆபாச வீடியோல இவங்க எந்தெந்த புத்த மத துறவியெல்லாம் பார்த்து வணங்கியிருக்காங்களோ, குழந்தைய போய் ஆசீர்வாதம் வாங்கினாங்களோ, அம்புட்டு பேரும் அந்த செக்ஸ் வீடியோல இருக்கிறாங்கன்னு அப்படியே தலை குழம்பிருச்சு. மன்னரே மிரண்டு போயிருக்கிறாரு, இப்படியெல்லாம் நீங்க பண்ணுவீங்களா அப்படின்னு. ஏன்னா அந்த லேடி வந்து இவங்களோட பழகி, அதுவும் தலைமை பௌத்த துறவியெல்லாம் மிரட்டி உன் குழந்தைய வயிற்றுல வளருது, வெளியே சொன்னேன்னா நீ அவுட்டு அப்படின்னு. சராசரியா ஒரு குடும்ப ஆணை போய் உன் பொண்டாட்டிகிட்ட சொல்லவா, நீ என் கூட இருந்த வீடியோ இருக்கு, நீ என்னை கட்டி பிடிச்ச மாதிரி வீடியோ இருக்கு அப்படின்னாலே இவங்க பயந்துருவாங்க. சரி சரி ஒரு 50,000 அனுப்ப பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறது வழக்கமா நடக்கிறது. நம்ம தமிழ் சினிமாக்கள் இருந்து நிறைய அதுக்கான டெக்னிக்கை சொல்லி தந்திருக்கு எப்படி ஏமாத்தணும்னு. இவர் புத்த துறவி, அந்த நேமே போயிரும். அப்ப அவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, நான் புத்த துறவியா அல்லன்னு புத்த துறவை வந்து துறந்துட்டு போயிருக்காரு. புத்த துறவியாக இருந்த அந்த பணியிலிருந்து நான் ரிசைன் பண்ணிக்கிறேன், என் பதவியை ராஜினாமா செய்யறேன்னு போயிருக்காரு. உடனே மக்களுக்கு வந்து உடனே சந்தேகமாயிருச்சு. மக்களுக்கு, அங்குள்ள விசாரணை அமைப்புக்கு, மன்னர்களுக்கு, அரண்மனைக்கு எல்லாம் என்னடா இது, புத்த மத துறவிங்கிறது எவ்வளவு உயர்வான பகுதி, அதுல இருந்து ஏன் தப்பிச்சு போறாரு இந்த ஆளு அப்படின்னு இந்த விசாரணையை லைட்டா உள்ள புகுந்து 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 விசாரிச்சா Ms.golf அப்படிங்கிற ஒரு லேடிட்ட போய் நிக்குது. அந்த லேடி இவர்கிட்ட என்ன சொல்லியிருக்குன்னா, என் வயிற்றுல உன் குழந்தை வளருது. உண்மையிலே பாவம் அந்த புத்த மத துறவியோட குழந்தை அந்த அம்மா வயிற்றுல இல்லை, இருந்தாலும் இவங்கெல்லாம் ஒரு செல்வாக்கால இருக்காங்க. அந்த பொண்ணு மிரட்டிருச்சு, உன் குழந்தை இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா, ஒரு துறவிக்கு குழந்தை பிறக்கிறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா, ஒரு துறவி செக்ஸ் வைக்கிறது எவ்வளவு பெரிய பாவம், இதெல்லாம் நீங்க சொல்லி தானடா ஊரை ஏமாத்துறீங்க, இப்ப நீ மாட்டின மவனை சிக்குன, இது மன்னராட்சி, மன்னர் என்ன தண்டனை தருவார் என்னன்னே தெரியாதுன்னு ஒரு பொது அவமானம், பேர் கெட்டு போயிருச்சுங்கனால நம்ம விலகி ஓடிடுவோன்னு தப்பிச்சு ஓடி இருக்காரு.
அப்புறம் தேட ஆரம்பிச்சாதான் ஒரு லேடி சிக்கியிருக்கு. அந்த பொண்ணு வீட்டில் போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணு கொஞ்சம் ஃபோர்ஜரி மாதிரி இருந்தோன்னா அந்த லேடி யாருன்னு, அது அந்த அம்மா ஒரு 35 36 வயசு தான் ஆகுது போல. தேடி பார்த்தா அந்த அம்மா ஹனி ட்ராப்ல ஸ்பெஷலிஸ்ட். ஹனி ட்ராப்னா என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும், அப்படிதானே? ஹனி ட்ராப்புங்கிற வார்த்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு அரசியல் தெரிந்தவர்களுக்கு நல்லா தெரியும். ஹனி ட்ராப்னோட நீங்க தமிழ்நாட்டில் உள்ள ஒரு அரசியல் கட்சியை நினைக்கக்கூடாது. அந்த வீடியோ அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஹனி ட்ராப்புங்கிறது உலகம் முழுவதும் பெரிய புள்ளிகளை, அரசியல்வாதிகளை, ஆன்மீகத்தில் இருப்பவர்களை ஒருத்தனை பழி வாங்குவதற்கு செய்கின்ற ரொம்ப மலிவான யுக்தி தான் ஹனி ட்ராப். ஜேம்ஸ் பாண்ட் படத்துல இருந்து அதை காப்பி அடிச்சிருக்காங்க, இல்லை இவங்க செய்யறதை பார்த்து ஜேம்ஸ் பாண்ட் படத்துல காப்பி அடிச்சாங்களான்னு தெரியல. இந்த ஹனி ட்ராப் thailand வரை இப்போ வந்திருக்கு. புத்த மத துறவிகள் அவங்ககிட்ட இந்த அம்மா ஹனி ட்ராப் பண்ணியிருக்கு. அவங்ககிட்ட பழகி அவங்களோட உறவு கொண்டு ஆபாசமா பேசி அவங்கள தூண்டி விட்டு ஆபாசமா அவங்கள பேச ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு தூண்டி விட்டு ஆபாசமா அவங்களுக்கு தெரியாமலே, அவங்க ஒருவேளை பார்த்தா அப்பாவி தான், உலகத்துக்கே அட்வைஸ் பண்ணாங்க பாவம், இப்படி இருக்கணும் வாழ்க்கை, மறுமை, இது உயிர், ஆன்மா, கர்மா, நன்மை தீமை, புலனடக்கம், ஜீன கண்ணை எப்படி அடக்கணும், இதை எப்படி அடக்கணும், என்னென்னமோ சொல்லி தந்துட்டு அந்த பிள்ளை வச்ச கேமரா எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. இவங்க எதையோ கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க வர்றவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லையா, இது இந்த நாடு ஆட்சி எப்படி இருக்கணும், ஆன்மீகம் எப்படி சொல்றது, பௌத்த தத்துவத்தில் இது என்ன, இதெல்லாம் அழகா கண்டுபிடிச்சு சொன்னவங்க அவனுக்கு ஆப்பு வைக்க ஒரு கேமராவை அந்த பொண்ணு வச்சிருக்கு, அதை கண்டுபிடிக்க முடியல. அப்ப அவங்க அந்த கேமராவை பார்த்தீங்கன்னா 8000 செக்ஸ் வீடியோ இருக்குன்னு போடுறாங்க, பத்திரிகையில வருது. நமக்கு அப்படியே அதிர்ச்சியா இருக்கு. 8000 வீடியோ, 3 வருஷத்துல 8000 வீடியோ, அம்புட்டு பேரும் புத்த துறவிகள் இருக்கிறது. இப்போ நிர்வாண படங்களை அது இதுன்னு பார்த்து அவன் மிரண்டு போயிருக்காங்க. அந்த பேங்காங் போலீஸ், thailand காவல்துறை மிரண்டு பார்க்குதான். ஏன்னா அவங்களே புத்த மதத்துக்கு மீது மரியாதை கொண்டவங்கள புத்திஸ்டா இருப்பாங்க, அந்த துறவிகள் மீது அவ்வளவு மரியாதை வச்சவங்க. அம்புட்டு பேரையும் ட்ரெஸ் இல்லாம ஒரு மாதிரி பார்க்கும்போது அவங்களே மிரண்டு போய் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. 8000 வீடியோ அந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த லேடி அவங்கள ஏமாத்தி எவ்வளவு மாட்டையை போட்டிருக்கு, 100 கோடி ரூபா. 100 கோடிங்கிறது நான் இந்திய மதிப்புல சொல்றேன். அதாவது அங்க வந்து பாட் அப்படிங்கிற ஒரு பண முறை இருக்கு. இப்போ இங்க நம்ம காசு பைசாங்கிற மாதிரி அது வந்து 72 லட்சம்னு வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாடு இந்திய மதிப்பின்படி 2 கோடி ரூபா. அப்போ 100 கோடி ரூபானா அந்த மதிப்பின்படி எவ்வளோ நீங்க கணக்கு போட்டுக்கோங்க. ஸோ 100 கோடி ரூபா நம்ம இந்திய மதிப்பின்படி, அவங்க பாட்படி லட்சக்கணக்கில் அது போயிருக்கு. போய் இவ்வளோ பணத்தை வந்து அந்த அம்மா ஆட்டையை போட்டிருக்கு இவங்ககிட்ட கரெக்டாக. அதாவது அந்த மாதிரி ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கு. சமுதாயத்தில் பெரிய ஆளாக இருக்கணும், பணம் உள்ளவனா இருக்கணும். இது ரெண்டும் உள்ளவன் ஒரு நாட்டில் ஆன்மீகவாதி மட்டும்தான். மற்றவங்கிட்டலாம் பணம் இருக்கும், நல்ல பேர் இருக்காது. இப்போ ஒரு சினிமா நடிகரை நீங்கள் செக்ஸ் வீடியோ எடுத்து மிரட்டினா கூட, நானே சினிமா நடிகர் தான், படத்துலேயே நான் கொஞ்சம் ஆபாசமாக நடிச்சிருக்கேன், அது ஒன்றும் பெருசாகாது, அது ஒரு அவமானமாக இருக்கும் இல்லைங்கள இருந்தாலும். ஆனால் ஒரு புத்த மத துறவி அட்வைஸ் பண்றவர், எதையெல்லாம் அடக்கணும்னு சொல்லி தரக்கூடியவர், அவர் வந்து இந்த நிலையிலா ஐயா உங்களை இந்த நிலையிலையா பார்க்கணும் அப்படின்னு அந்த சிஷியர்கள் அந்த புத்த மத துறவிகளை பார்த்து அதிர்ச்சி அடையக்கூடிய நிலையில் 100 கோடி ரூபா இந்த நிலை வந்துடக்கூடாதுன்னா 100 கோடி ரூபா பணத்தை கொடுத்து கொடுத்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு தலைமை துறவி வந்து அவர் மட்டுமே 2 கோடி ரூபா கொடுத்துருக்காரு. அந்த குழந்தை குழந்தைய வயிற்றுல வளருதுன்னு சொன்னவர் வந்து 2 கோடி ரூபா கொடுத்துருக்காரு. இந்த அம்மா பேர் விலாவான் எம்சாவத்து. இதையே பொழப்பா 3 வருஷம் பண்ணி லைஃப்ல அவ்வளோ செட்டில்டாக இருக்கு அந்த அம்மா. அது பண்ண ஒரே ஒர்க்கு ஹனி ட்ராப். புத்த துறவிகள்கிட்ட பழகுறது, வயசானவங்க சின்ன பையன் அப்படிலாம் இல்லை, அதுக்கு அழகு முக்கியம் கிடையாது, பணத்தை பறிக்கணும். பணத்தை பறிக்கிறதுக்கு பழகி அவங்களுக்கு தெரியாமலேயே வீடியோ வச்சு நடந்திருக்கு. இப்போ மன்னர் வந்து மிரண்டு போயிருக்காராம். ஏன்னா அங்கே மன்னர், இது மன்னர் ஆட்சிகள்லாம் எப்படின்னா மதத்துக்கு அங்கே ரொம்ப முக்கியத்துவம் இருக்கும். நம்மள மாதிரி கான்ஸ்டியூஷன், இந்தியன் கான்ஸ்டியூஷன் மாதிரி சட்டத்தை விட மதவாதிகள் இந்த மாதிரியான துறவிகள் இவங்க வந்துட்டு ஏதாவது ஷாம் ஷா ஷா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் இதன்படி தான் அவங்க பதவி ஏற்பாங்க, பொறுப்பு இருப்பாங்க. அந்த அளவுக்கு மதத்துக்கு இந்த மத துறவிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ மன்னர் வந்து தன்னுடைய 73வது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட ரெடி ஆகிட்டு இருக்காரு. அந்த டைம் பார்த்து இந்த செய்தி வந்திருக்கு. அவர் அதிர்ச்சியா இருக்காரு. ஏன் தெரியுமா அவர் அதிர்ச்சி காரணம்? யாரெல்லாம் இந்த ப்ளூ பிலிம் இது ஆபாச வீடியோல இருக்காங்களோ அவங்கள தான் கூப்பிட்டு அந்த விழாவை சிறப்பிக்கிறாரு. இந்த ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவாங்கல்ல, நான் சீர்காழி சென்று என் சித்தப்பா மகள் விழாவை சிறப்பித்துட்டு வந்தேன் நண்பான்னு வரல. இவங்க சிறப்பிக்க கூப்பிடுறாங்க, வா என் பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்க வா அப்படின்னு. அவங்க பார்த்தா வீடியோல இருக்கிறாங்க. மன்னர் அப்படியே முழிக்கிறாராம், என்னடா அது என்னுடைய 73வது பிறந்தநாள கிட்டத்தட்ட 80 துறவிகளை கூப்பிட்டு அப்படி மரியாதையா இந்த புத்த துறவிகள் மலர் தூவி நான் நடந்து வர புத்த துறவிகளின் ஆசீர்வாதத்துடன் சிறப்பான ஆட்சி நடக்குதுன்னு காமிக்கலாம்னு நினைச்சேன். இப்ப இங்க நிக்கிறவங்க எல்லாரையும் வீடியோல மக்கள் வேற மாதிரி எல்லாம் பாத்துருவாங்க அப்படின்ட்டு மிரண்டு போய் அனைவருக்கும் ஃபைனு மிரட்டல் எல்லாம் கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் அவர் சொல்லியிருக்காராம், அந்த புத்த மத துறவிகள் அந்த மடங்களெல்லாம் மறுசீரமைப்பு பண்ணுங்க, அதை வந்து கேள்விக்கு அப்பாற்பட்டதா இல்லாம கேள்விக்குட்படுத்தி அதை ஏதாவது ரீஃபார்ம் பண்ணுங்கிற மாதிரி இன்னும் கொண்டு வரல, அப்படி ஒரு பேச்சு வந்திருக்கு. இதைத்தான் நம்மை போன்ற ஊடகங்கள் சொல்றோம். எந்த ஒரு அமைப்பையுமே கேள்விக்கு அப்பாற்பட்டதாக கேள்விக்குட்படுத்தவே கூடாது, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டது நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. மதமோ சடங்குகளோ நீங்க நம்புற எந்த விஷயத்தையும் இவங்களை நான் கேள்வி கேட்க மாட்டேன்ப்பா, இவங்களை அரசே கேள்வி கேட்கக்கூடாது, இந்த விஷயத்துல கவர்மெண்ட் நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லாதீங்கன்னு நான் சொல்றது காரணம் அதான். எந்த மதமா வேணாலும் இருக்கட்டும், எந்த மடங்களா வேணாலும் இருக்கட்டும், இதுக்குள்ள நாங்க போக மாட்டோம் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இல்ல உலகத்தினுடைய எந்த சட்டங்களின்படி மனிதர்களாக பிறந்த எல்லாருமே நல்லவங்க கெட்டவங்க, அவர்கள் மீது சந்தேகம் வந்தா விசாரணைக்கு சராசரி மனிதனா உட்படுத்தப்படணும். அதுதான் சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம்ங்கிறது. இப்ப thailand மாதிரி நாட்டுல ஏன் அப்படி இவ்வளவு பெரிய விஷயம் நடக்குதுன்னா, ஒரு குறிப்பிட்ட மத துறவிகளை அவங்க வந்து புனிதப்படுத்தி வச்சிருந்தாங்க, குளோரிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க. இவங்கெல்லாம் தப்பே செய்ய மாட்டாங்க, இவங்களுக்கு காம உணர்ச்சியே வராது, இவங்களுக்கெல்லாம் தீய எண்ணமே கிடையாது அப்படின்னு இவங்கெல்லாம் நினைச்சு வச்சிருந்தாங்க. அவங்க பார்த்தா 8000 ஆபாச வீடியோல நடிச்சிருக்காங்க.
எந்த தைரியம் நடிக்க வச்சுச்சு? நம்மளை மக்கள் கேள்வி கேட்க மாட்டான், நம்மளை யார் கேட்டுற போறான், நம்மளை பார்த்தவொடனே பெரிய பெரிய கோடீஸ்வரன் மன்னர்கள் காலில் விழுகிறான். இதையெல்லாம் வச்சுதான் இந்த தப்பு செய்யக்கூடிய மனநிலை வருது. இது எல்லா மதம் மதாதிபதிகள் மதங்களுக்கும் நான் சேர்த்தா சொல்றேன். இந்த மதத்தை மட்டுமா அந்த மதத்தை மட்டுமான்லாம் இல்லை. இந்த தர்மஸ்தலான்னு வரும்போது அதை சொன்னேன், இப்போ புத்த மதம் வரும்போது இதை சொல்றேன், நாளைக்கு இன்னொரு மதம் மாட்டுச்சுன்னா அதையும் நான் பேசுவேன். என்னை பொறுத்தவரைக்கும் மனிதர்கள் நலன் தான். ஆண் பெண் சமத்துவம், பொருளாதார ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம், மனிதனை மனிதனை மதிக்கின்ற சுயமரியாதை சமுதாயம். அதற்கு தடையாக மதம், ஜாதி, கடவுள், அரசு, அரசன், அமைப்பு, இந்த கட்சி அந்த கட்சி எதுவா இருந்தாலும் கேள்வி கேட்பவன் தான் ஒரு நல்ல ஊடகவியலாளர். அதைத்தான் கேட்கிறேன். அப்புறம் இன்னொன்னு, புத்த மதம்ங்கிறது மற்ற மதம் மாதிரி கிடையாது. மற்ற மதம்ங்கிறது கடவுள், மறுமை, மறுஜென்மம், பரலோகாட்சி, சொர்க்கம், நரகம், இதை சொல்வதுதான் மற்ற மதங்கள். பௌத்த மதம் மறுமை கிடையாது. பௌத்தம், சமணம், ஆசிவிகம்லாம் கிட்டத்தட்ட நாத்திக மதங்கள். அதனாலதான் பெரியார் பௌத்த மதத்தை போற்றினார், பாபா சாஹிப் அம்பேத்கர் பௌத்த மதத்துக்கு மாறினார். ஏன்னா இது வந்து கடவுள் மறுப்பு மதங்கள். அந்த அடுத்த ஜென்மத்துல உனக்கு நல்லது அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் புரட்சி செய்யும். அதனாலதான் புத்த மதம் அப்படிங்கிறத வந்து பெரியார், அம்பேத்கர் போன்றவர்கள் தங்களுக்கு நெருக்கமான கருத்தா பார்த்தாங்க. பெரியார் பௌத்த மதத்தை ஆதரிக்கல, ஆனா புத்தரின் கொள்கைகளை அவர் பின்பற்றினார். அம்பேத்கர் புத்த மதத்துக்கே மாறினார். ஆனால் இப்ப இருக்க பௌத்த மதம் கடவுள் மறுப்பை பேசுவது கிடையாது, எல்லாம் ராஜபக்சே மதமா இருக்கு. ராஜபக்சே வந்து திருப்பதிக்கு வணங்குறாரு, இதுதான் பௌத்தமா? சனாதனத்தையும் ஆரியத்தையும் எதிர்த்ததுதான் பௌத்த மதம். ஆனா இங்க ஆரியமும் சனாதனமும் பௌத்தத்தை உள்வாங்கிய தன்மையுடன் இருக்கு. அதனால இங்க புத்த மதமும் ஒரு நிறுவனமயமாக்கப்பட்ட விஷயமா இருக்கு, ஒரு கட்டமைப்புக்குள்ள இருக்கு. அதுவும் தன்னை கேள்விக்குட்படுத்தாத நான் ஒரு புனிதனுங்கிற நிலையில இருக்கிறதுனால அது புத்தருடைய கொள்கைக்கும் இப்போ உள்ள புத்த மதத்துக்கும் தொடர்பு இல்லைங்கிற அந்த அரசியலையும் அந்த உண்மையும் நம்ம பதிவு செய்ய வேண்டியது ஒரு ஊடகவியலாளராக கடமையா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் மக்களுக்கு சொல்லக்கூடியது, நாம் ஒழுக்கமாக நேர்மையாக வாழ்வதுங்கிறது யாரோ ஒரு கடவுள் கையிலையோ மதத்தின் கையிலையோ ஒரு சாமியார் கையிலையோ இல்லை, நம்ம கையில இருக்கு. அதுவும் இந்த இடைத்தரகர்கள், கடவுளோட பேசுறேன், இந்த புரோக்கர்ஸ் கடவுளோட பேசி நாங்கள் வாங்கி தரேன், இந்த மாதிரியான பூசாரிகள், இவர்களுக்கு நீங்க வந்து கடவுள் தன்மையும் புனிதத்தன்மையும் வச்சு இவங்க கையில தான் நம்ம உலகமே இருக்கு நீங்க நினைக்க நினைக்க இந்த மாதிரி தவறுகள் நடந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தவறுகள் நடப்பதற்கு சாமானிய மக்களுடைய நம்பிக்கைகளும் காரணம். நீங்கள் பகுத்தறிவு விழிப்புணர்வு பெற பெற இது மாதிரியான மடங்கள், நிறுவனங்கள், தனி மனிதர்கள் தங்களை கடவுள் தன்மைக்கு உயர்த்தி கொண்டு நான் சொன்னா சரியா இருக்குங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு வச்சீங்கன்னா அவங்க ரூம்குள்ள என்ன நடக்குதுங்கிறது இப்படித்தான். என்னைக்கா ஒரு நாள் இப்படிதான் அது வெளியே வரும்போது மன்னர் முதற்கொண்டு எல்லாரும் அதிர்ச்சியா இருக்காங்க. ஆனா நம்மை போன்ற பகுத்தறிவாதிகளுக்கு அதிர்ச்சி இல்லை. எதையுமே வெளிப்படைத்தன்மை வேண்டும். எந்த அமைப்பும் எந்த கட்சி எந்த அமைப்பும் எந்த மடமா இருந்தாலும் வெளிப்படைத்தன்மை வேணும். அது பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விவகாரமா இருந்தாலும் வெளிப்படைத்தன்மை வேண்டும்ங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. இது போன்ற விஷயங்களை நம்ம சொல்வதனுடைய நோக்கம் மக்கள் விழிப்புணர்வு பெறணும். இந்த மாதிரி உலக செய்திகளை பெற்று நீங்கள் ஒரு பகுத்தறிவாதியாக, அறிவியலை நம்புபவர்களாக, அடுத்தவர்களுக்கு உதவுபவர்களாக இருக்கணும். இந்த மாதிரி மாயையிலிருந்து விடுபடுபவர்களாக நீங்க இருக்கணுங்கிறதை எடுத்துரைக்க தான் இந்த thailand செய்தியை உங்களுக்கு தரேன். அடுத்தடுத்த ஃபர்தர் டெவலப்மெண்ட் இருந்தாலும் உங்களுக்கு நான் தரேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.